ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதிலிருந்து இவர்கள் வாழ்வாதாரம் எப்படி சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான பதிவாக இந்த பதிவு அவர்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக இருக்குதுங்க. கடகராசியை பொறுத்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதுமையான பல வழிகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதாவது புது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் குரு உங்களுக்கு நன்மையை தருவதனால் பொருளாதார மாற்றம் பெருமளவு மாறுது. பொருளாதார மாற்றம்லாம் சிறப்பாக இருக்குது. பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் குடும்பத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது.
குடும்ப சூழல் மாறினாலே நிறைய விஷயங்கள் மாறுது அப்படின்னாலே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றிக்கான அதிகமான வெற்றி வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தங்க. ஏன்னா குடும்பத்தில் சங்கடம், பிரச்சனை, கோவ தாவங்கள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கடகராசிக்கு வந்து நிறைய சிக்கல்களை எந்த இடத்துல அதிகமாக அனுபவிச்சிங்கன்னா அந்த குடும்பத்தில். ஏன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர வர குடும்பத்தில் கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத அவங்க வந்து உங்கள் பேரில் கோவப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. இப்போ அதுவே மாறக்கூடிய தருணங்களாக இப்போ இருக்குதுங்க. ஒற்றுமை ஏற்படும், பக்கபலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கக்கூடியதாக இந்த அமைப்பு இருக்குது. அதே போல் சனி பகவானை பொறுத்த வரையிலும் இதுவரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்துருந்துச்சு. பணியில் வந்து உங்களுக்கு தடைகள் அதிகமாக இருந்திருக்கும். எந்த வேலை செய்ய போனாலும் அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு தடைகளாகவே இருந்து, அதே போல் மனசுக்குள்ளே எப்பயுமே ஒரு நிறைவு இல்லாத ஒரு தன்மை, எப்பயுமே மன சங்கடங்கள், மனக்கசப்பு, அது மாதிரியான அமைப்பு உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனால் இதற்கு மேல் மாறுதுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். இது வரைக்கும் அப்படி இருந்திருந்தா இதுக்கு மேலே வக்கர நிலையில இருந்து நிறைவு பெறக்கூடிய காலமும் வந்திருக்கார். சனி பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா வக்கரகதியில இருந்துக்கிட்டு இருக்காரு. அவரே கொஞ்சம் இப்போ வந்து நேர் நேராக செல்லக்கூடிய பாதைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய தருணங்கிறதுனால இன்னும் மாற்றங்கள் பல மடங்கு உங்களுக்கு உகந்ததாக இருக்குதுங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு அதே போல் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. ராகுவும் கேதுவும் சிறப்பான பலன்களை தாங்க கொடுக்குறாங்க. பொருளாதார வளர்ச்சி கொடுக்குறாங்க, தொழிலில் மாற்றம் கொடுக்குறாங்க, பதவி உயர்வு கொடுக்குறாங்க, புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணங்களாக இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்களாக உங்களுக்கு இருப்பது சிறப்பு தாங்க. கேதுவும் உங்களுக்கு மனநிலையை சரியாக அமைப்பில் எடுத்துகிட்டு போகிறார். ஆனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அது மட்டும்தான் கேது பகவான் சொல்கிறார். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ஆலோசனை பண்ணி செய்யணும். எடுத்தம் கவுத்தன் எந்த முடிவுகளும் எடுக்காதீங்க. குடும்ப நலத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும், கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி இருக்காங்க, ஸோ அவங்க உடல்நிலை எப்படி இருக்குது, சாப்பிட்டாங்களா, அவங்கள பற்றி கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய இடத்துல இருக்கீங்க. இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். நமக்கு என்ன அப்படின்ட்டு போகக்கூடாது. இந்த இடத்துல வந்து குடும்ப உறவுகள் கிட்ட உங்களுடைய அந்யோன்யத்தையும் அன்பையும் காமிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால அதெல்லாம் செய்து தான் ஆகணும். இதனால் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. கேதுவை பொறுத்த வரையிலும் புதிய வாய்ப்புகள், பொருளாதாரம் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்குது. வேலை வாய்ப்பில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. இந்த வேலை பிடிக்கவே இல்லைங்க, ஆனால் செஞ்சுக்கிட்டு இருக்கங்கன்றவங்களுக்கு உங்களுக்கு உரிய வேலை, உங்களுக்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. குடும்பத்திலும் இருந்து வந்த பல சங்கடங்கள், கசப்புகள் நீங்கிடும். ப குடும்பத்தால் பல இடத்துல வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, குடும்ப பிரச்சனை பெருசாக இருக்கேன்னு நினச்ச உங்களுக்கு இப்போ குடும்பத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுது. அவங்களால் உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய தருணம், சப்போர்ட் கிடைக்கிது. சப்போர்ட் கிடைச்சாலே மாறுதல் இருக்குன்னு அர்த்தம். சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
குடும்ப உறவுகளுக்குள்ளே ஒரு நெருக்கத்தை கொடுக்குறாரு. அதே போல் பாசமாக இருக்கிற மாதிரியான அமைப்பு, உங்கள் மீது எல்லாரும் கொஞ்சம் அக்கறையாக பாசமாக இருக்க மாதிரியான அமைப்பு இருக்குது. அதே போல் மனசில் இருந்து வந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு ஒரு அமைதியும் ஆறுதலும் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இப்போ ஆறுதல் சொல்ல உங்களுக்கு ஆள் இருக்குது, கொஞ்சம் அமைதிப்படுத்துவாங்க, எல்லாம் சரியாக போயிடும், இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி உறவுகள் உங்களிடம் அந்யோன்யத்தை காமிக்கக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவானும் கொடுக்குறாருங்க. அதே போல் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அந்த மாதிரியான அமைப்பும் இருக்குது. இப்போ வீட்டை அழகுபடுத்தக்கூடிய தருணமாகவும் மாற்றிக்குவீங்க. வீட்டை கொஞ்சம் நல்லா அழகாக வச்சுக்குவீங்க. நல்ல பராமரிப்பு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தேவைக்காக செய்யக்கூடியதாக மாறுதுங்க. வீடாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், அலுவலகம், வேலை செய்யக்கூடிய இடம் எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் ஏற்படுத்துவீங்க. அந்த இடத்த வந்து வேறு மாதிரி கொஞ்சம் அழகாக மாற்றி நிறைய அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்பை மாற்றிக்கிறீங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. அதே போல் டென்ஷன் ஆகக்கூடாதுங்க. டென்ஷனை கொடுத்துருவார். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட உடனே உணர்ச்சி வசப்பட்டு கோவத்தில் பேசுறது, அதே போல் பாசத்தினால் சண்டை போடுறதெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு பிடித்தவங்களோ பிடிக்காதவங்களோ அது வேறு விஷயம். வீட்டில் இருக்கிறவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டு எங்கேயும் பிரச்சனை கோவம்லாம் வேண்டாம், அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. என்ன நடந்ததுன்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அதுதான் உங்களுக்கு சாதகமான அமைப்பு கொடுக்கும். அதே போல் பொருளாதார சிக்கல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத நிறைய சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. பண விஷயத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செலவு பண்ணணும். சில இடங்களில் உங்களையும் மீறி செலவாகுதுன்னு அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சில விஷயங்களை நாம் கரெக்டாக கையாண்டோம்னா எந்த விதத்திலும் பிரச்சனை இருக்காதுங்க. அதே போல் நிறைய விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு தேவையான அமைப்புக்கு கொண்டுட்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றணும். சூழ்நிலையை உங்களுக்கு அடாப்ட் பண்ணிங்கன்னா இந்த நேரமாகப்பட்டது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு அதே போல் நல்ல ஒரு மாற்றத்தை தராருங்க. மன உறுதியை தராரு, தைரியத்தை தராரு, தன்னம்பிக்கையை கொடுக்குறாரு. எந்த செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை சூரிய பகவான் கொடுக்குறாரு. ஏதாவது சாதிக்கணும்னு நீங்கள் இப்போ முடிவு பண்ணீங்கன்னா அந்த சாதனையாக முடியக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. வெற்றிகள் அத்தனையும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலமாக தான் இருக்குது. அதே போல் குடும்பமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலமாக இருக்குது. பெரியோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைப்பதால் எல்லா இடத்திலும் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. தொழிலையும் முன்னேற்றம் இருக்குது. சிறப்பான வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் கூட உங்களை கண்டு காணாமல் போனவங்க இப்போ திரும்பி பார்க்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல ஒரு மதிப்பு மிக்க இடத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய தயவை எதிர்பார்த்து பல பேர் உங்களுடன் உறவாடக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏதாவது ஒரு ஹெல்ப்பு கேட்டுட்டு உங்கள் கூட வரக்கூடிய அமைப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க, எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து அவர்களுடன் பழகுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா விட்டுட்டு போகக்குள்ள நமக்கு தலைவலியை கொடுத்துட்டு போயிடுவாங்க, நிறைய பிரச்சனையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் சில விஷயங்களில் நம்ம சரியாக நின்றுக்கணும். நமக்கு நல்லது நடந்தால் தான் அடுத்து நமக்கு மற்றவங்களுக்கு நம்மளால் நல்லது செய்ய முடியுங்கிற எண்ணம் இருந்தாலே போதும்.
அப்படி எதையுமே கண்டுக்காமல் நம்ம பழகும் பொழுது மன அழுத்தத்தை கொடுத்துருவாங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளேயே பிரச்சனையை கொடுத்துருவாங்க, நம்மளுக்கு பிரிவை கொடுத்துருவாங்க. அதனோட விளைவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் இருக்கும், குழப்பம் இருக்கும், ஒரு திருப்தி இருக்காது. எதை செய்ய போனாலும் விரக்தி, அந்த மாதிரியான அமைப்பு ஏற்பட்டு உடல் நல பிரச்சனை ஏற்படக்கூடிய அபாயத்தெல்லாம் ஏற்படுத்திடுவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சில நேரங்களில் உங்களை நீங்கள் எப்படி இருக்கணுன்ற திட்டமிடலை கரெக்டாக தெளிவாக போட்டுக்கினீங்கன்னா இது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. எவ்வளவோ பெரிய சவால்களை எல்லாம் சந்திச்சாச்சு, எவ்வளோ பெரிய கஷ்டம், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து வந்துட்டு இருந்துட்டீங்க, இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அது ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்காம இதுவும் கடந்து போகும்னு நினைங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் இருக்குதுங்க. கடகராசியை பொறுத்தவரையிலும் செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குறாருங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். பேசும் பொழுது உங்களுடைய பேச்சுக்கு அங்கே மரியாதையும் அங்கீகாரம் கிடைக்க வைக்கிறாரு. அதே போல் உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மனசில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழில் முன்னேற்றம் இருக்குங்க. பணியிடத்தில் உங்களுக்கு முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ நிறைய பொறுப்புகள் உங்களிடம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே அளவிற்கு உங்களுக்கான உரிய மரியாதை, அங்கீகாரம், நீங்கள் யார் என்ற ஒரு அனைத்து விதமான அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறார். அதே போல் முதலீடு செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அதை கரெக்டாக பார்த்து இது செய்யலாமா வேணாமான்னு பார்த்து முதலீடு பண்ணலாம். முதலீடு பண்ணக்கூடிய தருணங்கள் நல்லா இருக்குது. இதனால் மதிப்பு உயர்வு ஏற்படக்கூடிய காலம் தாங்க உங்களுக்கு. குடும்பத்திலையும் உங்களுக்கு அதனால் ஒரு மன நிறைவு இருக்கும். குடும்பத்திலையும் உங்களை அங்கீகாரம் பண்ணுவாங்க. குடும்பத்தில் உங்களை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் எது செய்தாலும் இது நாள் வரைக்கும் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள் எது பண்ணாலும் தப்பாக தாங்க போகும், உங்களுக்கு எல்லாம் தப்பாக தாங்க நடக்கும்னு குடும்பத்தில் இருக்கவங்களே சொல்லியிருப்பாங்க கடகராசிக்கு. இப்போ அது உங்களுக்கு சங்கடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மாறிடும். இப்போ நீங்கள் செஞ்சால் சரியாக இருக்கும், உங்களுக்கான நல்ல காலம் வந்துருச்சுன்ற மாதிரி அவங்க உங்கள் கூட பேசக்கூடிய அமைப்பிலே தெரியும். ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் மட்டும் போதுங்க. பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருந்தீங்கன்னா வேறு எங்கேயுமே உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. சொத்துல ஏதாவது பிரச்சனை வருது, வாக்குவாதம் வருது, சண்டை வருதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு பார்த்துட்டு அந்த சூழ்நிலையை நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் அது தெரியாமல் நீங்கள் வந்து ஏதோ ஒரு இதுக்கு ஆவேசப்பட்டு கோவப்பட்டு நீங்கள் பேசும்பொழுது பல சிரமங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பாயிடும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா சரியான இடத்துல நின்றுக்கிட்டு பார்த்துக்கலான்ற அமைப்போடு இருக்கணும்.
இறங்கி சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டிங்கன்னா அது இன்னும் மேலும் மேலும் பிரச்சனையாகும். தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கணும். அவங்க ஏதாவது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்து உங்களை அடுத்த கட்ட நகர்வே நகர விடாமலாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் இயல்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை அமைச்சிக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. செவ்வாயை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நல்லா இருக்குது, பணம் நல்லா இருக்குது, உறவுகள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பண விஷயம். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உறவுகளிடையேயும் குடுக்கல் வாங்கல் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த உறவே கெட்டு போகிற அளவுக்கெல்லாம் மாறிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உஷாராக இருந்து சாதகமாக உங்களுக்கு அந்த சூழ்நிலையை அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் சந்திரன் எப்பொழுதும் ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. மனசுக்குள்ளே திடீர் திடீர்னு ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சில நேரங்களில் அது உங்களுக்கு சங்கடமாகவும் இருக்கும், சில நேரங்களில் அது உங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். அதனால் மனநிலையை பொறுத்தவரையிலும் இப்போ ஒரு நேர்நிலையில தான் இருக்கார், நல்ல அமைப்பில் தான் இருக்கார். குடும்ப உறவுகளாலும் மன அமைதி ஏற்படுதுங்க. அதனால் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலிலும் உங்களுக்கு மாற்றம் இருக்கிறதுனால அந்த இடத்திலும் மரியாதையும் கிடைக்கிறதுனால ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வேலை செய்யும் பொழுது உங்கள் மனதிற்கு இன்னும் தெம்பும் தைரியம் கிடைக்கும். அதே போல் உடல்நிலையிலும் நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. அதனால் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பலமிக்க ஒன்று தான். அதனால் கடகராசிக்காரர்கள் கடந்த காலங்களை பற்றி கவலைப்படாதீங்க, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இன்றைக்கி கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியாக செஞ்சுட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை சரியாக அமைச்சிக்கிட்டாலே எதிர்காலம் நல்ல காலமாக இருக்குதுங்க. கடகராசி எவ்வளோ கடந்துட்டீங்க, எவ்வளோ பிரச்சனையை சுமந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அது இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாத அமைப்புக்கு இறைவன் உங்களுக்கு துணையாக இருக்கார். அதனால் இந்த காலத்தை நீங்கள் சரியாக அமைத்து கொண்டால் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.